கோவை மக்களே ரெடியா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி annamalai அவர்கள் வந்து வரப்போற நாடாளுமன்ற தேர்தல்ல கோயம்புத்தூர் தொகுதியில வந்து போட்டியிட போறாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தேர்தல் வந்து நெருங்கிட்டே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா கட்சிகளுமே ஆல்மோஸ்ட் அவங்களுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஆனா பாஜக மட்டும் தமிழகத்துக்கான வேட்பாளர்கள் பட்டியலை இன்னும் வெளியிடாமே இருக்காங்களே, இல்ல annamalai அவர்கள் போட்டியிடுவாரா இல்லையா அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இப்படி இருக்க சமயத்துலதான் பாஜகவோட முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வந்து தமிழகத்துக்கான வேட்பாளர்கள் பட்டியல் இன்னைக்கு வந்து வெளியா இருக்குங்க. இதுல வந்து என்ன ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்குன்னா, கோயம்புத்தூர் தொகுதியில annamalai அவர்கள் போட்டியிடுறாரு அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வந்திருக்குங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி கூச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நாங்க நினைச்ச மாதிரி annamalai அவர்கள் வந்து கோவை தொகுதியில வந்து போட்டியிடுறாரு, இதை விட சர்ப்ரைஸான விஷயம் வேற எதுவுமே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளாவே annamalai அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போறாரு, இந்த தொகுதியில போட்டியிட போறாரு, அந்த தொகுதியில போட்டியிட போறாருன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா வந்து இல்ல. annamalai அவர்கள்ட்ட கேட்டப்ப கூட வந்து அவர் என்ன சொன்னார்னா, கட்சி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை அப்படியே பண்ண வேண்டியதான், கட்சி இந்த தொகுதியில போட்டியிட சொன்னா நான் அப்படியே வந்து போட்டிடுவேன்னு சொன்னாரு. இப்பதான் வந்து புரியுது, எல்லாத்தையுமே மனசுல வச்சுதான் இவங்க வந்து பேசியிருக்காங்க. உண்மையில ஆல்மோஸ்ட் இதை வந்து முன்னாடியே உறுதிப்படுத்தி கோவைனா அது annamalai அவர்கள் தான் சொல்லிட்டு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. இப்ப annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, உண்மையில கோவை தொகுதிக்கு annamalai அவர்கள் தான்ப்பா கரெக்டா இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் கோவையில ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா வந்து இருக்காங்க. சோ இப்படி இருக்க சமயத்துல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டான annamalai அவர்களை வந்து களமிறக்கும் போது அவருக்குன்னு சொல்லிட்டு தனி பாப்புலாரிட்டி வந்து இருக்கு. சோ இது கூட சேர்ந்து கண்டிப்பா கோவையில annamalai அவர்கள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி மட்டும் annamalai அவர்கள் வின் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கோவை தொகுதியில இருந்து ஒரு அமைச்சர் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். எப்படியாவது annamalai அவர்கள் வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே annamalaiயோட ஆதரவாளர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம மத்த மத்த தொகுதிகள்ல போட்டியிடுற முக்கியமான வேட்பாளர்களோட பேரை வந்து வெளியிட்டிருக்காங்க. சோ இதுல வந்து கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. இது வந்து கொஞ்சம் ஆச்சரியமா தான் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுன்னா, கன்னியாகுமரியில வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து இப்ப பாஜகவுக்கு வந்து இணைஞ்ச விஜயதாரணி அவர்கள் தான் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நம்ம நினைச்சோம். அப்படி இருக்கும்போது பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே வந்து நிறுத்திருக்காங்க. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து நயினார் நாகேந்திரன் வந்து நிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போது ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா முன்னாடி தான் என்ன நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுன்னா, திருநெல்வேலி தொகுதியில தான் நயினார் நாகேந்திரன் வந்து நிப்பாரு, அந்த மாதிரி நின்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம தூத்துக்குடியில அவரோட பேரை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது இது ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் வந்து தெரியுது. மேபி ரிவைஸ்டு லிஸ்ட் வந்து அதுல என்ன பேர் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து சென்னை சவுத்ல வந்து போட்டிடுறாங்க. சென்னை சென்ட்ரல்ல வந்து வினோஜ் பி செல்வம் வந்து போட்டிடுறாரு. அடுத்து வந்து வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா சி சண்முகம் அவர்கள் வந்து போட்டிடுறாரு. கிருஷ்ணகிரியில வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மன் வந்து போட்டிடுறாரு.
எல் முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி தொகுதியில வந்து போட்டிடுறாருங்க. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான் கோவையில வந்து annamalai அவர்கள் வந்து போட்டிடுறாரு. அதுக்கப்புறம் பெரம்பலூர்ல வந்து பாத்தீங்கன்னா பாரிவேந்தர் வந்து போட்டிடுறாரு. இப்போதைக்கு இந்த முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் மட்டும்தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த தொகுதிகளில் யார் போட்டிடுவாங்க அப்படின்ற பட்டியலும் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த மாதிரி பட்டியல் ரிலீஸ் ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே எலெக்ஷனை பத்தின அப்டேட்ஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் எலெக்ஷனுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.